மாமா உள்ளே நுழைந்து ஏதோ சொல்லவும் வீடு நிசப்தமானது. என்ன சொன்னாரென்று கேட்க ஆசையாயிருந்தாலும் நான் வெளியே போகவில்லை. அக்கா உள்ளே வந்தாள். நான் நிற்பதை கவனிக்காதவள் போல் சன்னல் பக்கம் போய் நின்றாள். அவள் மௌனமும் சோர்ந்து போன முகமும் கல்யாணம் கூடவில்லை என்பதை சொன்னது. மாமா பாடிக்கொண்டிருந்த ரேடியோவை நிறுத்தினார். அக்காவின் உடல் மெல்ல அசைந்தது. அக்கா அழுகிறாளா? என்னால்தான் என்று நினைக்கிறாளா? அக்காவிடம் சென்றால் பேசுவாளா? போடி என்று கூட சொல்ல மாட்டாள். கண்களும் முகமும் நெருப்பை கொட்டும். என்ன செய்வதென்று புரியாமல் பேசாமல் நின்றேன். என்ன என்று கேட்டால் பதில் பேச மாட்டாள். அக்கா இன்னும் சன்னல் பக்கம் இருந்த பார்வையை திருப்பவில்லை. தாத்தா எங்கள் ரூமுக்குள் நுழைந்தார். அவர் முகம் சலனமின்றி இருந்தது. கோபம் வேகமெல்லாம் தாண்டி விரக்தி தெரிந்தது. உமா என்றார். அக்கா அவரை எதிர்பார்க்காதது அவள் அதிர்ந்த திருப்தியில் தெரிந்தது. சட்டென்று கண்களோடு முகத்தையும் சேர்த்து துடைத்து கொண்டாள். நான் மூன்றாம் மனுஷி போல் ஒதுங்கி நின்றேன். அழுதியா? ஏன் உமா? இங்க பாரம்மா, உனக்கு இனிமேல் யாரும் பிறக்கப் போவதில்லை. இந்த இடம் இல்லாமல் போனா வேற இடம், சரியா? அவங்களுக்கு உமாவை அடைய கொடுத்து வைக்கலன்னு நினைச்சுக்க. போ, போய் கண்ணை துடைச்சிட்டு போய் வேலையை பார். உன் பாட்டி ஏதோ பெனாத்திக்கிட்டே இருக்கா பார் சொல்லிட்டு வெளியே போய்விட்டார். நான் என்ன காற்றா? நான் நிற்பது யார் கண்ணுக்கும் தெரியாதா? கடவுளே, என் உணர்வுகள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு ஒதுக்கப்படும்? உமாவின் கல்யாணம் நின்று போனதற்கு நான் பொறுப்பா? என்னால் தானா? என்னால் இதெல்லாம் முடியுமா? என்னால் சுயமாய் கனவு காணக்கூட இப்போதெல்லாம் முடிவதில்லை. இப்போதெல்லாம் எனக்கு கண்ணீர் கூட உடனே வருவதில்லை. ஏன் உமா, கல்யாணம் நின்று போச்சா? இப்போ உனக்கு திருப்தி தானா? இந்த வீட்டில் எந்த நல்ல காரியம் நடக்கும்னு நினைக்கிற? நெருப்பை கொட்டி விட்டு தென்றலாய் கடந்து போனாள். எனக்குள் மீண்டும் இறுகி போனேன். வார்த்தைகளில் எத்தனை சூடு! அந்த சூட்டில் நான் தகித்து போவது இவளுக்கு தெரியுமா? என் கொதிப்பு இவளை பாதிக்காதா? தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்பதெல்லாம் பொய்யா? இவள் என் சகோதரி தானா? இவள் கண் கலங்கும் போது என் கண்களும் கலங்குவது ஏன் இவளுக்கு தெரியவில்லை?
நான் என்ன தவறு செய்தேன் என்று இன்னும் புரியவில்லை. புரியாமல் தான் நான் தினமும் என் எதிர்கால இன்பத்தை நிகழ்கால துன்பத்தில் தேடுகிறேன். எல்லாரும் இருந்தும் யாரோடும் ஒட்டாமல் ஒரு நாளா ஒரு வருடமா 9 வருடங்களாய் என் உலகமே தொலைந்து போய்விட்டது. தனிமை என்னை பயமுறுத்த வெளியே வந்தேன். தோட்டத்தில் எப்போதும் நிழல் உண்டு. துவைக்கும் கல் ஒன்று உண்டு. அதில் உட்கார்ந்து கொண்டேன். பக்கத்தில் இருந்த மரவள்ளி மரம் என்னை கண்டதும் பூவாய் சிரித்தது. இனிமேல் என்னை யாரும் கூப்பிட மாட்டார்கள். யாருக்கும் நான் தேவையில்லை. பசித்தால் நானே உள்ளே போகலாம். யார் வீட்டிலோ கறி மசாலா வாசம் காற்றில் வந்தது. இந்த வாசம் என்னுள் பசியை கிளப்பிவிட்டது. பசியோடு என்னென்னவோ நினைவுகள் கிளம்பி வந்தது. புகையில் மறைந்த உருவம் போல் பிரியாணி பொட்டலத்தோடு வரும் அப்பா, சிறிதான தள்ளாட்டம், கலங்கி சிவந்த கண்கள், குழம்பி போய் சற்றே கோணலான உதடுகள். அப்பா நல்ல உயரம், நல்ல நிறம். வேட்டியின் நுனியை பிடித்து கொண்டு நடந்து போனால் யாரையும் ஒரு நிமிடம் கட்டி போடும். சிரித்து சிரித்து பேசி எல்லாரையும் தன் வசம் வைத்திருந்தார். ஊரெல்லாம் அவருக்கு நல்ல பெயர். ஆனால் அவருக்கு 2 குணம். ஊருக்குள் பெரிய மனுஷனாய் தன்னை நிலைநிறுத்தி கொண்டாலும் அம்மாவின் புத்திசாலித்தனத்துக்கு குறுகி போனார். அந்த நுணுக்கமான அறிவு அப்பாவுக்கு பிடிக்காமல் போனது. எதை செய்தாலும் குற்றம் கண்டுபிடித்தார். என்ன சொன்னாலும் முகம் சுளித்தார். தினமும் குடித்துவிட்டு வந்து அம்மாவை அடித்தார். வார்த்தைகளால் குத்தி கிழித்தார். உமாவுக்கு அப்போது 10 வயது. என்னை விட 4 வயது பெரியவள். கொஞ்சம் உலகம் தெரிந்தவள். அவள் உலகில் அம்மா மட்டுமே இருந்தாள். ஆனால் என் வயதுக்கு பிரியாணி வாங்கி தரும் அப்பாவே உலகமாக தெரிந்தார். எப்போது வெளியே போய் வந்தாலும் கைகளில் தின்பதற்கு பொட்டலம் இருக்கும். என்னையும் எங்கே போனாலும் கூட்டிக் கொண்டு போவார். இந்தா பூமா, நீ சாப்பிடு. அவ ஆத்தாலும் மகளும் என்னவோ திட்டம் போடுறாங்க, நீ சாப்பிடுடி என் ராசாத்தி என்று என்னை கொஞ்சிக் கொண்டே அம்மாவை வம்புக்கு இழுப்பார். அம்மா எதிர்த்து பேச, அப்பா பேச என்று சண்டை வலுப்படும். உமா முறைத்துவிட்டு பிரியாணி தின்னி என்று முனகுவாள். ஏண்டி பிசாசு, பொட்டலம் தின்னா எல்லாம் சரியா போச்சா? காசை உங்க அப்பா இப்படி குடிச்சு கரியாக்குவது ஏதாவது உனக்கு புரியுதா? அப்பாவோட சேர்ந்தா ஆட்டம் போடுற, கொன்னுடுவேன் என்று அம்மா திட்ட அச்சசல் பிசகாமல் எல்லாவற்றையும் அப்பாவிடம் சொல்லி அடி வாங்கி வைப்பேன். அந்த வெள்ளிக்கிழமை நடந்தது கூட ஏதோ ஒரு கனவு போல், யாரோ சொன்னது போல் எனக்கு நினைவு இருந்தது. பள்ளியில் சேர்ந்த புதிது. உண்மை பேச வேண்டும் என்று டீச்சர் ஹரிச்சந்திர புராணம் சொல்லி விளக்கம் சொன்னது நினைவிருக்கிறது. இனிமேல் பொய்யே பேசக்கூடாது என்ற நினைவோடு வீட்டுக்கு வந்தால் அப்பா குடித்துவிட்டு கையில் மண்ணெண்ணெய் டின்னோடு அம்மா மீது பாய்ந்து கொண்டிருந்தார். அம்மாவின் சட்டை கிழிந்து போயிருந்தது. முகம் உடலெல்லாம் மண்ணெண்ணெய் வழிந்து கொண்டிருந்தது. என்னை விடு, நான் போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். 10 பாத்திரம் தேய்ச்சாவது என் பிள்ளைகளை நான் காப்பாத்திக்குவேன். அம்மா அழுது கொண்டே அப்பாவின் பிடியில் இருந்து விலக முற்பட்டு கொண்டிருந்தாள். அப்பா தள்ளாடியபடியே போடி போ, ஒரேடியாய் போய்விடு என்று கத்திக்கொண்டே அம்மாவின் தலைமுடியை கைகளில் வளைத்து பிடித்து கொண்டு ஒரு கையால் வேட்டியை உயர்த்தி தீப்பெட்டி எடுத்தார். கால்கள் தள்ளாடியது. உமாவும் நானும் ஓவென்று கத்தி கொண்டிருந்தோம். யாராவது வந்து தடுத்தால் தேவையில்லை என்று தோன்றியது. ஆனால் யாரும் வரமாட்டார்கள். இது அடிக்கடி நடக்கும் கூத்து. அம்மா மாதம் ஒரு முறை மண்ணெண்ணெயில் குளிப்பாள். யாராவது சத்தம் கேட்டு வந்து தடுத்தால் இது என் குடும்ப விவகாரம், நீங்க போங்க என்று அப்பா நிதானமாக சொல்லிவிடுவார். அதனால் இன்று யாரும் வரவில்லை. கண் மூடி திறப்பதற்குள் அம்மா அப்பாவே உதறி தள்ளினாள். மண்ணெண்ணெய் டின் மீது அப்பா விழ வீடெல்லாம் ஏற்கனவே சிந்தியிருந்த மண்ணெண்ணெய் மீது வழுக்கி விழுந்தார். அப்பா மேலெல்லாம் எண்ணெய். அவர் தலை வாசற்படியில் இடித்து கொண்டு விழவே மயங்கி போனார். பேச்சு மூச்சில்லாமல் கிடக்கவே தீப்பெட்டி அம்மாவின் காலடியில் துள்ளி விழுந்தது. சட்டென்று துள்ளி அதை கையில் எடுத்துக்கொண்ட அம்மா பாவி பாவி என்று தலையில் அடித்து கொண்டாள். எங்கள் இருவரையும் கட்டி கொண்டாள். அம்மாவின் உடல் நடுங்கியது. அம்மாவின் மூச்சு காற்று பலமாய் வந்தது. உமா பூமா உமா உமா, அப்பாவை கொளுத்திக்கிட்டாருன்னு சொல்லணும், என்ன என்னாலே முடியலம்மா என்று பட்டென்று தீக்குச்சியை கிழித்து அப்பா மேல் போட்டாள். எங்களை வெளியே இழுத்து கொண்டு வந்து கத்தி தெருவை கூட்டினாள். கண்ணெதிரில் அப்பா கத்தி கொண்டு எரிவதை கண்டதும் மயங்கி போனோம். கண் விழித்ததும் பாட்டி, தாத்தா, மாமா என்று என்னை தனியே தூக்கி கொண்டு போய் யார் கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லணும், இல்லைனா அம்மா நம்ம விட்டு போயிருவாங்க என்று ஏதேதோ சொன்னது நினைவிருக்கிறது. அப்பாவை போலவே உயரமாய் வெள்ளையாய் ஒரு போலீஸ்காரர் வந்து, பாப்பா நல்ல பிள்ளை இல்லையா, மாமா உனக்கு பிரியாணி பொட்டலம் வாங்கி தரேன், என்ன நடந்ததுன்னு சொல்லு என்றதும் என்ன நினைத்தேனோ நடந்ததை சுத்தமாய் சொல்லி முடித்தேன். அம்மாவை போலீஸ் பிடித்து கொண்டு போனது. அம்மா ஒன்றும் பேசாமல் அழுது கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு போனாள். அதுதான் நான் கடைசியாய் அம்மாவை பார்த்தது.
அதன் பின்னர் அம்மாவின் படமும் என் படமும் பேப்பரில் வந்தது. கொஞ்ச நாள் கதை கதையாய் பத்திரிகைகள் எங்களை பற்றி எழுதியது. அம்மாவுக்கு ஆயுள் தண்டனை என்று கோர்ட் தீர்ப்பு சொன்னது. எல்லோரும் அம்மாவை போய் பார்த்து வந்தார்கள். என்னால் தான் இந்த தண்டனை என்று சொல்லி வீட்டில் என்னை ஒதுக்கி வைத்தார்கள். எனக்கு அம்மாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வேரிலேயே தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அம்மாவின் அரவணைப்பில் வளர வேண்டிய நான் என் நெஞ்சில் அம்மாவை வளர்த்தேன். பிள்ளையைப் போல் என் அம்மா உரு தெரியாமல் எனக்குள் தேவதையாய் வளர்ந்தாள். நான் வளர வளர எனக்கும் அம்மாவின் மேல் பாசமும் வளர்ந்தது. அம்மாவுக்கும் என்னை பார்க்க வேண்டும் என்று தோன்றுமா? என்னை புரிந்து கொள்வாளா? என் வீட்டில் எல்லாரும் போய் பார்த்து வந்தார்கள். என்னை யாரும் கூப்பிடுவதில்லை. என் அம்மாவுக்கு சிறையிலே ஆயுள் தண்டனை, எனக்கு வீட்டில் ஆயுள் தண்டனை. ஒரு தவம் போல் என் அம்மாவின் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். யார் என்னை அசட்டை செய்தாலும் தாங்கிக் கொள்வேன். அம்மாவும் என்னை அசட்டை செய்வாளோ என்ற பயம் ஏற்படும். அம்மா அப்படி நினைப்பாளோ? என்னால் தான் இத்தனை தண்டனை, இத்தனை கொடுமை, பிரிவு என்று யோசிப்பாளோ? இப்போது எப்படி இருப்பாய் அம்மா? மெலிந்து போய் கண்ணம் ஒட்டி முடிகள் வெள்ளையாகி என்னை நினைப்பியா அம்மா? தாய்மை உள்ளம் என்பது என்ன என்று யோசிப்பேன். என் சிநேகிதி தன் தாயிடம் எடுத்துக்கொள்ளும் அபரிதமான உரிமை என்னுள் அனல் மூட்டிவிடும். நான் சிவப்பு தாவணிக்கு ஆசைப்பட்டு நீல தாவணி கட்டி கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை கூட என்னால் உரிமையாய் யாரிடமும் கேட்டதில்லை. நீல தாவணி அழகு என்று யாரும் என்னை பாராட்டியதில்லை. என் மனதுள் காதல் எட்டி பார்த்ததில்லை. காயம் மட்டுமே உண்டு. என் பருவம் கூட என்னை சலனப்படுத்தியதில்லை. எனக்குள் என் மனம் நத்தையாய் சுருங்கி கொண்டது. மனமெல்லாம் அம்மாவின் வருகைக்காக எதிர்பார்த்திருந்தது. காற்றில் மரம் அசைய நான் சுய நினைவுக்கு வந்தேன். மாமாவும் தாத்தாவும் நேற்றே எங்கேயோ கிளம்பி போய்விட்டார்கள். பாட்டியும் உமாவும் இன்று காலையிலேயே வீடெல்லாம் கழுவி பலகாரம் செய்து புது பரபரப்போடு திரிந்தார்கள். உமா புதிதாய் உடுத்தியிருந்தாள். தலை பின்னி பூவோடு என்னை விரட்டினாள். போயேண்டி, போய் குளியேன். ஏன் உமா, மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வர்றாங்களா? பொண்ணு பார்க்கவா? நிமிர்ந்து என்னை பார்த்து சின்னதாய் சிரித்தாள். ஆமா, பொண்ணு பார்க்கதான் வரப்போறாங்க. அவள் சிரிப்பு எனக்கு இதமாயிருந்தது. உமாவுக்கு கல்யாணம் கூடி வந்தால் அம்மா வருவார்களா என்று தெரியவில்லை. நானும் குளித்து தலையை சீவிக்கொண்டேன். கண்ணாடி முன் நின்று பவுடர் போட்டுக்கொண்டே என் உருவத்தை நன்கு பார்க்கிறேன். நான் அம்மாவை போல் இல்லை, அப்பாவையே உரித்து வைத்திருக்கிறேனாம்.
பாட்டி சொல்லி சொல்லி திட்டுகிறார். இந்த சிவப்பு நிறமும் உயரமும் ஆளை அடித்து போடும் அழகும் எனக்கு பிடிப்பதில்லை. நான் அம்மாவை போல் இருந்திருக்கலாம். அந்த சாயலை பார்த்தாவது பாட்டி மனம் இறங்கி என்மேல் அன்பாய் இருந்திருப்பார்கள். எனக்குள் மெலிதான சிரிப்பு பரவியது. உமா சிரித்தால் எனக்கு அம்மாவின் நினைவு வருகிறது. உமாவைப் போல் சற்று நிறம் கம்மியே இருந்திருக்கலாம். நெற்றியில் சிவப்பு நிற ஸ்டிக்கரை வைத்தேன். அம்மா சாந்து பொட்டுதான் வைப்பார்களாம். எனக்கும் இன்று சாந்து பொட்டு வைக்க வேண்டும் போல தோன்ற ஸ்டிக்கரை எடுத்து கண்ணாடி ஓரம் ஒட்டி வைத்தேன். வாசலில் செருப்பு சத்தம் கேட்க உமா வெளியே ஓடினாள். நான் நெற்றியில் சின்ன வட்டமாய் சாந்து பொட்டு வைத்தேன். மெல்ல சிரித்து என் முகம் அம்மா முகம் போலிருக்கிறதா என்று பார்த்தேன். அடி பாவி, இப்படி போயிட்டியே, துரும்பா போயிட்டியே என்று பாட்டி அழும் குரல் கேட்டது. என் நெஞ்சு வேகமாய் அடித்து கொண்டது. என்னவாயிற்று? ஏன் பாட்டி அழுகிறாள்? சாந்து பாட்டிலே மூடி வைத்துவிட்டு வெளியே வந்தால் உமாவை அணைத்து கொண்டு உள்ளே வந்து கொண்டிருந்தாள் அம்மா. அம்மாவை பார்த்ததும் என் பாதம் தள்ளாடியது. இது அம்மாவா? இந்த உருக்குலைந்த உருவம் அம்மாவா? ஏன் என் கனவு தேவதையா? இந்த கிழிந்து போன ஓவியம்? என்னை கூர்ந்து பார்த்து கொண்டே என் அருகில் வந்தாள். அவள் கண்களில் சின்ன பளபளப்போடு கண்ணீர். என்னை பார்த்ததும் அவள் கண்களில் தெரிவது என்ன? கோபமா? பழகி போன விரக்தியா? இல்லை பாசமா? எனக்குள் பிரளயம் பொங்கியது. இதயம் வேகமாய் அடித்துக்கொள்வது வெளியில் தெரிந்துவிடுமோ என்று நெஞ்சை கைகளில் பிடித்து கொண்டேன். உடல் தானே சுயமாய் யோசிப்பது போல தரையோடு சரிந்து விழுந்தது. அம்மா அம்மா என்று மனம் அரற்ற வாய் கோணிக்கொண்டு சத்தமில்லாமல் போனது. பூமா என்று என் கனவு தேவதை அருகில் வந்து என்னை அணைத்து கொள்ள பிரளயம் வெடித்து சிதறியது. என் தவம் கலைந்து போய் அம்மா மடியில் சாய்ந்து கொண்டு ஓவென்று அழுதேன். இந்த ஸ்பரிசம் போதும், இது மட்டும் போதும். என் காத்திருப்புக்கு ஒரு விடிவு பிறந்திருக்கிறது. பூமா அழாதடமா என்று சொல்லி மேலே பேச முடியாமல் அம்மா அழுதாள். சரி சரி அழாத என்றாள் பாட்டி உரிமையோடு. என்னை மன்னிச்சிடுமா, எனக்கு தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேம்மா. இல்லைம்மா, நீ செய்தது தப்பில்லை. நீ பொய் சொல்லி நான் வெளியே சுதந்திரமா இருந்திருந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேனோ அதை விட சிறையில் அனுபவித்தது குறைவுதாமா. வெளியே இருந்தா என் மனசாட்சியே என்னை கொன்னிருக்கும். ஒரு நிமிஷம் கூட நான் நிம்மதியா வாழ்ந்திருக்க மாட்டேன். இப்போ என் மனசுல குற்ற உணர்வே இல்லம்மா. ஒரு பரிகாரம் போலதான் நான் பட்ட துன்பங்கள். இது பரிகாரம் இல்லைம்மா, பாவ மன்னிப்பு உன்னால எனக்கு கிடைச்சிருக்குடா. அழாத, இனிமேல் அழக்கூடாது. என் கண்களை துடைத்து விட்டாள்.
அந்த சின்ன ஸ்பரிசத்தில் என் தளர்வுகள் எல்லாம் நீங்கியது. படபடப்பு அடங்கி போனது. என் தவம் பலித்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.